மணி 6 ஆவேல, அதுக்குள்ள இந்த கள்ள கூட்டம் வாளியையும் கக்கூஸ்ல உள்ள மக்கையும் கொண்டு வச்சிருக்கு. இந்த வனஜா வீடு பக்கத்துல தானே இருக்கு, ரெண்டு குடத்தை கொண்டு வைக்க முடியாதா இவளுக்கு? இன்னைக்கு வரட்டா அவ கிப்பி முடிய நானே வெட்டி எடுக்கேன். கள்ள கூட்ட தலைவி எவ்வளவு வராளான்னு பாப்போம். ஒருத்தையும் காணல, எல்லாத்தையும் பறக்கி வெளியே போட்டுற வேண்டியதான். என்ன பண்ணா இவ? அடி பாவி உச்சி குடுமி, என்ன வேலை பாக்கா? இந்த உச்சி குடுமி ஃபுட்பால் பிளேயரா இருப்பாளோ? என்ன துள்ளு துள்ளாயே அப்பா, போய் தொலைஞ்சிட்டாளுவா. தண்ணி எப்படியும் இப்ப வந்துரும். இனி நம்ம குடத்தை எடுத்து வைப்போம். வரட்டும் என்ன 5 பேரும் சிலிப்பிட்டு. இன்னைக்கு எப்ப தண்ணி வந்தாலும் முத வருஷம் எனக்கு, ரெண்டாவது வருஷம் வனஜாக்கு. நாம இங்க பார்த்த விஷயத்த வசந்தி அக்காட்ட சொல்லுவோமா வேண்டாமா? சொல்லுவோம். சொன்னாதான் சண்டை நல்லா இன்ட்ரெஸ்டா போவோம். இன்னைக்கு எப்படி உருட்டாளுவான்னு பாப்போம். ஏய் வனஜா, வனஜா, பைப்ல தண்ணி வரு, குடத்தை எடுத்துட்டு வா. தண்ணி இப்பதான் வருதோ? ஆமா ஆமா, சத்தம் போட்டு ஊரை கலைச்சிடாத, எல்லாரும் வந்துருவாங்க. சாது, தண்ணி நிரம்பிட்டு பாரு, ஸ்பீடா கொண்டு ஊத்திட்டு வா. கள்ள கூட்டம் வர முன்னாடி 10 10 குடம் வச்சு எடுத்து தொட்டியெல்லாம் நரைச்சிருவோம். ஆமா வனஜா, நான் இதை கொண்டு ஊத்திட்டு ஓடி வாரேன். ஓடியே நடந்தோ வா. ஐயையோ, இன்னைக்கு பார்த்து 2 குடம் வர முன்னாடி தண்ணி கலங்க ஆரம்பிச்சாச்சு. வட்ட கொண்டக்காரி வட்ட கொண்டக்காரிய ஜால்ரா பாத்தி எல்லாம் வர முன்னாடி தொட்டியும் சிண்டெக்ஸும் அரைச்சிடலாம் இல்ல பார்த்தேன். ஏன் வனஜா கடந்த கொட்டின மாதிரி மூஞ்ச வச்சிருக்க? தண்ணி கலங்கியது, நல்ல தொட்டி எல்லாம் நரைப்ப போலதான் இருக்கு. சரி, அந்த ஊழ செட்டு எல்லாம் வர முன்னாடி எல்லாத்தையும் அரைச்சிடலாம் இல்ல பார்த்தேன். இப்ப என்ன டீ பண்ண? லேட்டி கிப்பி மூஞ்ச பியாத்திரம் பாத்துக்கா. கலங்கி வந்தா என்ன, தென்னை வாழைன்னு நம்ம வீட்டுல மரமா இல்ல, எல்லாத்துக்கும் எடுத்து ஊத்து. ஆமா, இன்னைக்கு கீழே திறந்து விட்டாலும் அவ்வளவு குடுக்கவே கூடாது. ஏன் செடி எல்லாம் தண்ணி இல்லாம பட போகுது. எக்கா எக்கா வசந்தி அக்கா. ஏட்டி சாந்தி, எதுக்கு இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடியார?
ஏக்கா வசந்தி அக்கா, ஏக்கா ஏக்கா தண்ணி வருதுக்கா.
எக்கா
ஏக்கா அந்த கிப்பியும் கிப்பிக்க ஜால்ராயும் தண்ணி எடுக்க யாரையுமே கூப்பிடலக்கா. யாரையும் கூப்பிடாம மாறி மாறி அவியலே எடுத்து தொட்டியெல்லாம் நிரப்பிட்டு இருக்காவ.
இந்த தண்ணி இல்லாத நேரமா யாரையும் கூப்பிடாம குசும்பு புத்திய காட்டாளோ பத்தியா? ஏக்கா, இத சும்மா விடக்கூடாதுக்கா, நல்ல சண்டை பிடிங்க போய். நெடுவாளி, அந்த வாசையை குத்துப்பானியை எடுத்துட்டு வாட்டி. வாசு வச்சு இன்னை தண்ணி பிடிப்பேன், என்ன பண்ணான்னு பாப்போம். ஏ உமா, உமா, தண்ணி குடம் எடுத்து தங்க நீ நடந்து வந்தா வலிக்குது, என் மனசு வலிக்குது. வரிசைக்கு வச்சிருக்க பீத்த மக்க பாரு, மக்க பாரு, அவளுக்கு மூஞ்ச போல இருக்கு. வனஜா, இந்த மக்கு மட்டும் வட்ட கொண்டக்காரிய மண்டையை உடைச்சிட்டு போறத நினைச்சு பாரு. ஐயையோ ஐயையோ, இந்த கொலகார கும்பல் வசந்தி அக்காளுக மண்டையை உடைச்சிட்டாவளே. Police police. சாந்தி சத்தம் போடாட்டி, இவ கையால அடி வாங்குனது ஊர்ல தெரிஞ்சா எனக்கு தான் கேவலம். கத்தாத. இனிமே இப்படி பண்ணுவியா ஓம குச்சி?
ஐயோ ஃபாது, என்னாச்சு? அண்ணஞ்சா மூக்கு உடைஞ்சி. அந்த கிப்பி கூட சேர்ந்து உனக்கு மூளை இல்லாம ஆடிட்டு போகுது. என்ன தைரியம் இருந்தா வரிசைக்கு வச்ச குடத்தை எல்லாம் தூக்கி எட்டி மிதிச்சிருப்ப. ஏக்கா, உதச்ச ரெண்டு காலையும் வெட்டி எடுங்கக்கா. ஏக்கா, இந்த கிப்பிக்கு குடத்தை பாருங்கக்கா. அவளுக்கு மூஞ்சில மேக்கப்னு கோடு போட்ட மாதிரி குடத்துக்கும் போட்டு கொடுத்துருக்கா. எடிஷும் வெள்ளை பணியாரம் பக்கெட்டுக்கு எரிஞ்சிருக்க இடத்த பாரு, மரத்துக்கு மேல தொங்கிட்டு கிடக்கு. உமா, அந்த குத்துப்பானியை எடு உமா, வாசை எடுத்துட்டு வா. ஏ ஃபாது, இந்த குண்டான தூக்கட்டி கொஞ்சம். அப்பவே நிக்க நம்மளே ரெண்டு குடம் எடுக்கல, பெரிய குண்டான கொண்டு வச்சிருக்கா. வனஜா, பட்ட அடிக்க வழியே இன்னும் போவேலட்டி, கொஞ்ச நேரம் சும்மா இரு. நீ பாட்டி பயந்தாங்கோலி. ஆமா, எனக்கு பட்ட அடி உனக்கு பட்டிருந்தா தெரியும். வனஜா, நெடுவாலிய கோவப்படுத்தி பார்க்காத பாத்துக்கா.
வனஜா, இவ்வளவு நேரமா தண்ணி எடுத்தது காணாதா?
நெடுவாலி, தண்ணி அப்பவே கலங்கிதான் வருது. நாங்க நல்ல தண்ணியே ரெண்டே ரெண்டு குடம் தான் எடுத்தோம். நடிக்காதம்மா, நீ அப்பவே உன் வீட்டு தொட்டியெல்லாம் அரைச்சாச்சு. கிழிச்சாவ ஏட்டி, சும்மா இருட்டி, அவளோட வாய் கொடுக்காத. சீவ உண்டுன்னு தள்ளுட்டி.
ஏட்டி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த வெறி நேரம் ஒரு குடம் தண்ணியை கீழே உருட்டி போட்டிருப்ப. ஏக்கா, குடத்தையெல்லாம் தள்ளி வைங்கக்கா. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விடக்கூடாது.
நெடுவாலி, குடத்தை எடுத்து வனஜாக்க மூஞ்சில அடிச்சிடாத, பாவம் அவ மூஞ்சி பிதுங்கி போயிரும்.
இந்த வெறி காலத்துல ஒரு குடம் தண்ணிக்கு மதிப்பு தெரிய மாட்டி உனக்கு, பல்லி வாய்க்காரி. இந்த வாங்கிக்கா.
உன் நெட்ட கால் உடைஞ்சு போட்டா பாரு. ஏக்கா, கொஞ்சம் தள்ளுங்க. ஏ உமா, என்ன பண்ண? புளுமண்ட, உன் கண்ணு காணலையா? வாசு மாட்டி தண்ணி எடுக்க போறோம். அப்ப நாங்க எப்ப தண்ணி எடுக்க? நீ எடுத்தா என்ன, எடுக்காத வழிய போனா எங்களுக்கு என்ன? ஆமா, இந்த வாசு இருந்தா தானே வாசு மாட்டி தண்ணி பிடிப்ப. பாக்கேன்.
அக்கா, குடத்தையெல்லாம் தள்ளி வைங்கக்கா, இன்னைக்கு இருக்கு வள.
ஏ அம்மா, நமக்கு அடி வாங்க முடியாது, நம்ம ஓடிடுவோம். ஏட்டி ஏட்டி நெடுவாலி, கால விட்டுட்டி, கால விட்டுட்டி.
உமா, நானும் ஒத்த கையால தூக்கி போட்டுடலான்னு தான் பார்த்தேன் பாத்துக்கா. பயங்கர கனகனக்கா, ஓடி வா.
நெடுவாலி, அவளை கீழே விடு, எங்கேயாவது படாத இடத்துல அடிபட்டு செத்துற போறா. அம்மா, கீழே விடு உமா, பயமா இருக்கு.
1.
2 நெடுவாலி, நீ பயங்கரமான ஆபத்து சந்திக்க போற. 3 வாச பாரு, கீழே விழுந்த பரவம். ஏன் நெடுவாலி, கையை கீழே போடு. ஏ அம்மா, என்ன சவுண்டு? ஏக்கா, நாகர்கோயில்ல இருந்து எப்பவும் பஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லக்கா, நாமளும் ஒரு மணி நேரமா நிக்க, இன்னும் பஸ் காண மாட்டேங்கு. ஆமா, காத்து நிக்கும் போது ஒரு பஸ் வராது. பாரு, வெயில் என்ன சுட்டி எரியும்னு. பஸ் இவ்வளவு லேட்டா வந்துன்னா நமக்கு இடம் வேற கிடைக்காது. ஏக்கா, உங்க கையில இருக்க பைய ஜன்னல் வழியா போட்டா போதும். நாங்க போட்டுட்டு இல்ல பாத்தியா, போட்டா என்ன நடக்குன்னு பாரு. ஏக்கா, பஸ் வருவுக்கா.
ஏம்மா, வழியில இருந்து தள்ளி நில்லுங்கம்மா.
எக்கா நீல சாரி போட்டிருக்காக்கா. உங்க பக்கத்துல ஏதாவது இடம் கிடக்காக்கா? ஒரு பை போட்டு இடம் பிடிக்க. ஒரு சீட்டு கிடக்குமா? பையதா. எக்கா பைக்குள்ள ரூபா இருக்குக்கா, பாத்துருங்க. நான் இப்ப அப்படியே ஏறி வாரேன். ஆ சரிம்மா. கொண்ட போட்டாக்கா. என்னம்மா இந்த பை யார் வச்சிருக்கா? வெளியில இருந்து ஒரு பொண்ணு இடம் பிடிக்க வச்சிருக்காமா. ஆமா, கஷ்டப்பட்டு மொத யாருனவி யார் வாயை பாத்துட்டு நிக்கணுமா? பை போட்டு பிடிக்கவே உட்கார்ந்து வருவாங்களாம். நல்ல கதை. இந்த பஸ் போற அத்தை வரைக்கும் அந்த பிள்ளைக்கு போகணுமா? அது வரைக்கும் நின்னுல வரணும். அதான் இந்த பைய தந்திருக்கா. அவ தந்ததை நீங்க வாங்கி வச்சிருவீங்களா? இப்படி பேக்கோட போட்டு இடம் பிடிக்க எத்தனை பேர் கிளம்பி இருக்காளுவான்னு தெரியாது. என்ன ஒரு பொம்பளையா இருக்கா, கொஞ்சமா அடங்காதவளா தான் இருப்பா. ஏக்கா நீல சாரிக்கா, ஒரு பை தந்தம்லக்கா. நான் உனக்கு இடம் பிடிச்சுதாமா போட்டிருந்தேன். இந்த பொம்பளை தான் பைய தூக்கி போட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. ஏக்கா நாங்க ஃபர்ஸ்டே பை வச்சிருந்ததால உங்களுக்கு கண்ணு காணலையா? ஏமா பை வச்சு இடம் பிடிக்க இது என்ன உன் அப்பா வீட்டு சொத்தா?
எம்மா சத்தம் போடாதுங்க, குழந்தை அழத பாருங்க.
நான் தான் மொத சீட்டு பிடிச்சேன். இப்ப எழும்ப போறியா இல்லையா? கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சு மொத யாருன்னா நான் நின்னு வரணுமா? ஓயாம பைய வச்சு நீ உட்கார்ந்து வருவியோ? உனக்கு அறிவு இருந்ததுன்னா நீயே பை போட்டு இடம் பிடிச்சிருப்ப. இது ஒண்ணு உன் மாமனார் விட்ட பஸ் கிடையாது, கவர்மெண்ட் பஸ். யார் வேணாலும் எங்க வேணாலும் இருக்கலாம். போ. ஒரு பொது இடத்துல இப்படி பண்ண நீ எல்லாம் வீட்ல என்ன மாதிரி அடாவடியா இருப்ப? பாட்டி மினிக்கி. இவா மாட்டான் மூஞ்ச பார்த்தா 50 வயசு கலாவி மாதிரி இருக்கு. பவுடரும் போட்டு நல்லா மேக்கப் போட்டு 4 முடிய மின்ன விட்டு ஒரு பூவா வச்சுட்டு வந்துருவா சரோஜா தேவி மாதிரி. யார பார்த்துட்டு 50 வயசுன்னு சொல்ல? முடி ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சிட்டு நீ என்ன குறை சொல்வியோ? எம்மா என்னம்மா நீ தான் அந்த பிள்ளை பெத்து வச்சிருக்க மாதிரி என்ன அடி அடிக்க?
எக்க வாங்கக்கா, பின்னாடி இடம் கிடக்கு, நம்ம அங்க போய் உட்காருவோம்.
இவ எல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவளா தான் இருப்பா, பைத்தியக்காரி. எங்க இருந்தா வாராளோ ஆட்டிக்கிட்டு. அந்த பைய தாமா நான் மடியில வச்சுக்கிட்டேன். நான் திங்கள் சந்தையில இறங்குவேன் பாத்துக்கா. அடுத்தது நீ இதுல உட்காருனா. ஆ சரிக்கா. லே அசினே, மகளிர் பாவம் சொல்லிட்டு இவ்வளவு ஃப்ரீ பஸ் விட்டு கொடுத்தா இவ்வளவு ஆட ஆட்டத்தை பத்தியா?
ஆமால, இப்ப சண்டை பார்க்கணும்னா மகளிர் பஸ்ல யாருனாலே போதும்.
இதே பாப்பாவளால 5 நிமிஷத்துக்குள்ளாடி முகையெல்லாம் வேர்த்து போச்சு. இத பாக்கிறதுக்கு கூட்டம் இருக்கா? இந்த கிப்பி முடி எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்க. ஏமா மங்கி முடி, what you want? என்னத்த பேசுதுன்னு புரிய மாட்டேங்க. ஏன் மங்கினா மட்டும்தான் புரியுமோ? பாப்பா உனக்கு எங்க இறங்கணும்? எதுக்கு? சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன். நான்சென்ஸ். யாருன்னே தெரியாதவங்க கிட்ட எங்க போறீங்க எங்க வாரீங்கன்னு வந்துட்டா. இப்படியே பேசி பேசி கழுத்துல கிடக்க செயினை எல்லாம் அறுத்துருவாளுவா. என்ன என்னையே பாத்துட்டு இருக்கீங்க? ஏதாவது யாருமானா? தியாரகு கழுத்துல 50 பவுன் போட்டிருக்கியோ? ஸ்டூபிட் லேடி. இப்படி பொறிஞ்சு தள்ளவள்கிட்ட எப்படி சைடு சீட்டு வாங்குது? இப்ப பாரு. ஏய் லேடி, என்ன பண்ற?
ஏமா வாந்தி வருவோம் ஒரு மாதிரி பண்ண? ஆமாக்கா, ஒரு மாதிரி புரட்டிட்டே வருவோம், வாந்தி வரம் போல இருக்கு. வாமிட்டா? ஆமா மங்கி முடி, யாருனதுல இருந்தே ஒரு மாதிரி வருவோம், வாந்தி வந்துரும் போலே இருக்கு. ஓகே ஓகே, விட்டா நம்ம வாயிலே வாந்தி எடுத்துருவா போல எல்லாம் இருக்கு. ஏக்கா நீங்க வேணா சைடு சீட்ல வரீங்களா? வாமிட் எல்லாம் வராது. ஆ சரிம்மா, எனக்கு அப்படிதான் தோணும். ஜன்னல் சீட்டுக்கு என்ன ஒரு டிராமா போட வேண்டியதா இருக்கு. எம்மா, இனி நிம்மதியா படுத்து உறங்கலாம். மெத்தையில வானத்தை பார்த்துட்டே படுத்து கிடக்க மாதிரி நினப்பு. ஐயோ பிள்ளைதாச்சி பிள்ளை வருவே, இப்ப நம்ம தான் இந்த பக்கமா இருக்கோம். தூங்குற மாதிரி நடிக்காட்ட எழுப்பி விட்டுருவாவ.
ஏக்கா ஒத்தரோசா,
ஐயோ கூப்பிடாளே, இடம் கேட்க தான் கூப்பிடா, பார்க்காம இருப்போம்.
ஒரு பிள்ளை தாச்சி பிள்ளை வந்தா கூட இடம் கொடுக்க மாட்டேங்க அவ. என்ன மனசு?
எக்கா கத்தாதீங்கக்கா, இப்ப நான் நிக்கிறதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. நல்லா பாட்டு கேட்ட மாதிரி இருப்போம், இல்லைன்னா நம்மளே எழுப்பி விட்டுருவாவ. லவி பாருட்டி, அந்த அக்கா பாவம் கொஞ்சம் இடம் கூட. கவி நீ வாய மூடிட்டு இரு, வேற யாராவது கொடுப்பாவ. எத்தனை பேர் இருக்காவ?
யாராவது கொஞ்சம் இடம் கொடுக்கலாம்ல.
எக்கா நெடுவாளிக்கா, எல்லாரும் என்ன பார்க்காம படுத்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாரும் பார்த்து தான் பார்க்காத மாதிரியே உட்காந்துருக்காங்க.
ஒத்த ரோசா, இந்த பிள்ளை கொஞ்சம் இடம் கொடுக்கலாம் இல்லம்மா? 50 வயசு பாட்டிக்கு நல்லா மேக்கப் போட்டு ரெண்டு முடிய முன்னாடி விட்டு ஒரு பூவை வச்சு விட்ட மாதிரி இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்மா. பரவாயில்ல அக்கா, ஒழுங்கா உட்காருங்க. பரம தான் நிறைய இடம் கிடக்குல்ல, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போலாம்ல. ஆமா, எல்லாரும் படியில தொங்கிட்டு வராங்க. எவ்வளவு இடம் கிடக்கு நடுவுல, பின்னாடி நீங்க போலாம்ல.
ஏமா, படியில இருந்து உள்ளாடி யாராம இருந்தீங்கன்னா பஸ் எடுக்க மாட்டேன், இப்படியே தான் நிப்பாட்டி போட்டிருப்பேன்.
தெரியாம எல்லாம் இந்த பஸ்ல ஏறிட்டேன். 5 மணி ஆயாச்சு, மழையும் பெய்துட்டே இருக்கு. ரெண்டு பிள்ளைகளை இன்னும் வீட்டுக்கு காணல. நான் என்ன செய்வேன்?
வசந்தி அக்கா, ஏன்க்கா சின்ன பிள்ளைல மாதிரி அழுதுட்டு நிக்கிறியா?
நெடுவாளி
ஏன்க்கா மூஞ்செல்லாம் இப்படி இருக்கு?
4:30க்கே வீட்டுக்கு வர பிள்ளைகளை 5:30 ஆன பிறகு காணல நெடுவாளி.
ஏக்கா திடீர்னு எல்லாம் மழை பெய்யுது, பிள்ளைகள் கொடையும் கொண்டு போயிருக்காது, அதான் மழை நின்ன பிறகு வீட்டு விடலான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுருக்காங்களா இருக்கும்.
6 மணிக்கு இவிய போன் பண்ணணும் நெடுவாளி. பிள்ளைகள் அப்ப வீட்டுல இல்லாட்டா நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அறுப்பாரு.
ஏக்கா இலையும் பிடிச்சிட்டு இப்படி நனைஞ்சிட்டு நின்னா பிள்ளைகள் வீட்டுக்கு வந்துருமா?
பள்ளிக்கூடத்துக்கு 5 தடவை போன் பண்ணிருப்பேன் நெடுவாளி, யாருமே போன் எடுக்கல.
சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
பாருட்டி, மழையும் காத்தும் இடியும் எல்லாம் சேர்ந்து வருது. ஏன்னா பிள்ளைகள் எப்படி வீட்டுக்கு வரும்?
சரஸ்வத்துக்கு பிள்ளைகள் வீட்டுக்கு வந்துச்சோ என்னமோ தெரியுமா?
அவ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா.
சரி வாங்க அவ வீட்டுல போய் பார்ப்போம். அவ வீட்டுல போய் பார்த்துட்டு அவிய பிள்ளைலாம் வராட்டா கொஞ்சம் மன திருப்தியா இருக்குல்ல. 4 பிள்ளைகளும் சேர்ந்து அங்க எங்கேயாவது ஒதுங்கி நிக்குதோடா இருக்கும்.
பயமா இருக்கு நெடுவாளி. இவிய போன் பண்ணும்போது பிள்ளைகள் வரையலன்னு சொன்னா என்ன ஆட்டம் ஆடுவாரு தெரியுமா?
வாங்கக்கா ஒரு எட்டு சரஸ்வதி வீட்டுல போய் பார்த்துட்டு பிள்ளைகள் அங்கேயும் வராம இருந்தா சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கே போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜன்மம் தாண்டி வந்த உறவே. லா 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 லா. நெடுவாளி பாரு, அவ நல்ல முறுக்கு சாப்பிட்டு பாட்டையும் கேட்டு மழையை ரசிச்சிட்டு இருக்கா. பிள்ளைகள் ரெண்டும் வீட்டுக்கு வந்திருக்கோம். எனக்கு பிள்ளைகள் தான் வீட்டுக்கு வரையில, பயமா இருக்குடி. ஆ, என்ன வீடு தேடி விருந்து வந்திருக்கு?
ஒத்த ரோசா, அஜய் அனில எங்க?
ஸ்கூலு போயிருக்காவ.
தீனி பண்டாரம் 4:30க்கே வீட்டுக்கு வரக்கூடிய பிள்ளைகள 5:30 ஆனப்புறம் வீட்டுக்கு வரையில. கொஞ்சமாவது பயப்படுறியாட்டி? தின்னிட்டே இருக்க.
போன பிள்ளைகளுக்கு வர்றதுக்கு வழி தெரியாதா? ஆனா நெடுவாளி, நீ கொஞ்சம் கொழுப்பு கொண்டு தான் திரிய பாத்துக்கா. எனக்கு மரியாதை தராட்டாலும் எனக்கு வயசுக்காவது மரியாதை தரலாமா? எம்மா ஒத்தரோசா, உன்னோட சண்டை போடக்கு இப்ப நாங்க வரல. ரெண்டு பிள்ளைகளும் வீட்டுக்கு இன்னும் வரல, அதான் உன் பிள்ளைகள் வந்திருக்கான்னு பாத்துட்டு போலாம்னு வந்தோம். 6 மணி ஆயிட்டா.
ஏட்டி அதை தானட்டி நாங்க சொல்லிட்டே இருக்கோம். வெளியே வர நல்லா மழை பெய்துட்டே இருக்கு, பிள்ளைகளையும் வீட்டுக்கு காணல.
பிள்ளைகள் ரெண்டு வீட்டுக்கு வரல, கொஞ்சமாவது மனசுல பயம் இருக்கா? அரைச்சிட்டே இருக்கா. நெடுவாளி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போமா? இந்த மணியை வந்தாலும் பிள்ளைகளை காணலன்னு அறுத்துட்டே இருப்பாரு. பள்ளிக்கூடத்துல போய் பாத்துட்டு வருவோம் வா. பெத்த பிள்ளைகளை காணல, கொஞ்சமாவது பயப்படியாளா பாரு. திங்கதுல இருக்கா கிரைண்டர்.
வசந்தி அக்கா இப்ப தெளிஞ்சிட்டா இல்ல? இனியும் தெளியாட்டா அந்த பக்கமா ரெண்டு போட்டுடலாம், அப்ப சரியாயிரும். ஒரு அடியில முடியெல்லாம் பறந்துட்டேன்.
ஏமா நீங்க ரெண்டு பேரும் வாரீங்களா இல்ல நான் மட்டும் போயிட்டு வரட்டா? நெடுவாளி
ஏக்கா பயப்படாதுங்கக்கா, பிள்ளைலாம் அப்படி தனியா எல்லாம் மழை நேரத்துல விட மாட்டாங்க. லைட்டா தட்டினோன்னா அடிக்க மட்டும் தெரியுதுல, கொடை ஒழுங்கா பிடி.
ஏன் மேல நீ கை வச்சு பாருடி, உன் கையை வெட்டி எடுக்கேன். இவன் அடிக்கதான் என் புருஷன் என்ன சோறு போட்டு வளர்க்காரு.
புருஷன் பிள்ளைகளுக்கு மேல பாசத்தை கண்டாலும்.
ஏட்டி அடி வயத்துல நெருப்பு கட்டிட்டு நடக்க மாதிரி இருக்கு. நீங்க இந்த நேரம் சண்டை போட்டுட்டு இருக்குதியா? எக்கா, 3 பொம்பளை பிள்ளைல வராட்டா பயப்படலாம். கூட அஜய் இருக்கான். அஜய் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு எனக்கு தெரியும். நீங்க பயப்படுறதுக்கு ஒண்ணும் தேவையில்லை. நீங்க வியானேனா பாருங்க, மழை பார்த்தாவளா எங்கேயாவது மழையில நின்னு விளையாடிட்டு நிப்பாவ. இதுதான் நடக்கும் பாருங்க.
ஆமாக்கா, அஜய் கூட இருக்கான்ல, சரசம் சொல்றது கரெக்ட் தான், நம்ம எதுக்கு பயப்படும்?
பெத்த வயிறு தவிக்கிறது எனக்கு தானே தெரியும். அனிலு, யாருங்க கப்பல் ஃபர்ஸ்ட் போகுதுன்னு பாப்பமா? அஜி வீட்டுக்கு கிளம்பலாண்டி வா, அம்மா தியாடுவாவ. என்னமா பயப்படுவாவ தெரியுமா? ஏன் கனி, உங்க அம்மா உன்னை காணாம 5 நிமிஷமா இருந்துட மாட்டாவளோ? அண்டி கண்ணா பல்ல எல்லாம் உடைச்சிருவான் பாத்துக்க, கண்ணை உருட்டி உருட்டி. சும்மா வந்துட்டு இருந்த பிள்ளை எல்லாம் கப்பல் விடுதியலா கப்பல் ஓடுதியலான்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். ஏன் கனி, கண்ணாடி துண்டு மாதிரி மனசெல்லாம் சில்லு சில்லா உடைய மாதிரி பேச? உடையப்ல உனக்கு அண்டி கண்ணா, வாய மூடிட்டு இருந்துரு. ஏன் கப்பல் தான் ஃபர்ஸ்ட் போகுது? அஜி, நானும் உன்னை ஃபாலோ பண்ணி வாரேன் பாரு. கூட அஜி, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காட்டி அம்மா என்ன மாதிரி தேடி பதறுவாவ. போல
ஆண்டி எப்பவும் வீட்லயே தானே இருக்கோம். வீட்டுக்கு போனா இப்படி விளையாட விடுவாங்களா?
கூட்டல கழுத்துல படிச்ச கணக்கு நீ யாரும் இல்ல, கப்பல் விடவுக்கு நேரமும். எம்மா எம்மா, ஏம்மா இப்ப தள்ளி விட்ட? லேய், இவள வளர்ந்த உனக்கு அறிவு இருக்கல. நீ எங்கேயும் கிணத்துலயோ குளத்துலயோ போய் விழு. பிள்ளைகளை வீட்டுக்கு கொண்டு விட்டுருக்கலாமா? எம்மா, அப்ப நான் உனக்கு முக்கியமே இல்லையா? கனி, அம்மா எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா மக்கா? அப்பவே வீட்டு போலான்னு சொன்னம்மா. இவிய மூணு பேர் தான் கப்பல் விடணும், நீங்க கூட்டிட்டு வந்தாவ. எம்மா, பிள்ளைகள் எல்லாம் கப்பல் விட ஆசைப்பட்டு அதான் கூட்டிட்டு வந்தேன். வீட்டுக்கு வாழ, உன் காலை உடைச்சு வைக்கேன். ஏற்கனவே கூட்டெல்லாம் கழுத்தெல்லாம் தெரியலன்னு ஸ்கூல்ல ஒரே கம்ப்ளைண்ட். பத்தாததுக்கு எனக்கு சைனே போட்டு கொண்டு கொடுத்துருக்க.
விடு ஒத்த ரோசா, உனக்கு கோவம் வந்துன்னா உன்னை பிடிச்சு நிறுத்தவும் முடியாது.
நான் சொன்னேன்ல நெடுவாளி, இந்த நாய்க்கு கூட தான் அது இருக்கானு. எம்மா, பிள்ளைகளுக்கு முன்ன வச்சு எனக்கு இமேஜ் நீ ரொம்ப தான் டேமேஜ் பண்ணிய பாத்துக்கா. எம்மா, நாங்க மழையில நல்லா நனைஞ்சிட்டோம். வாய்க்காலுக்கு போய் குளிப்பாட்டி கூட்டிட்டு போங்க.
ஆமாமா, வாய்க்காலு கூட்டிட்டு போங்கம்மா, குளிச்சிட்டு வீட்டுக்கு போலாம். மேகம் கருக்குது,
டக்கு சிக்கு டக்கு ஜின்,
மின்னல் சிரிக்குது.
டக்கு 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 ஜின். அஜி தள்ளு, நான் குதிக்க போறேன். சாடுற பாரு, மலை மாடு மாதிரி குதிச்சு செத்துறாதல. காளை மாடு கொஞ்சம் மெதுவாவா சாடுது, யானை சாட மாதிரி இருக்கு.
அஜய் என்ன தொட்டு வா, உள்நீச்சல் நீந்தி வா.
இவ்வளவு மழை பெய்த பிறகு என்ன சூடா இருக்கு. நான் விளையாட ஒண்ணும் வரையில, தண்ணிக்குள்ளே முங்கி கிடக்க போறேன்.
தெரியாம இந்த தப்பள கேசொல்லு கூட வந்துட்டேன். என்ஜாய் பண்ணங்க தெரியாது.
ஏம்பல அஜய் டெட் பாடி மாதிரி படுத்திருக்க? சும்மா தான் டி, மேல இருந்து தபார்னு வந்து குதிச்சேன்ல, கால் ஒரு மாதிரி வலிக்கும். அஜி போத மக்கா, கரையாருங்க, நேரா உன் வீட்டுக்கு போகணும்.
ஏம்மா இருமா, வாரம்.
ஒரு நேரம் வீட்டுல இருக்காளா இந்த உமா? எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணே ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க பைக்க.
யாருமா நீ? நான் உன்னை இந்த ஊர்ல பார்த்ததே இல்ல.
உமாளுக்கு மாப்பிள்ள ஒரு பிள்ளை கூட இப்படி வளைஞ்சு வளைஞ்சு பேசிட்டு நிக்கேன். யார் இந்த பிள்ளை? ப்ரோ, நான் இந்த ஊருக்கு புதுசு ப்ரோ. இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லி தருவீங்களா எங்க இருக்குன்னு?
இந்த அட்ரஸ் இதே ஊர் தான். ஸ்ட்ரைட்டா போமா, அப்புறம் லெஃப்ட் எடுத்துக்கோ. அதுல ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல இருக்க வீடு தான்.
நான் இந்த ஊரை பார்த்ததே இல்லையா. எல்லா இடத்துலயும் ஒரே தெரு தெருவா இருக்க மாதிரி இருக்கு. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பேசானே உமாக்கு மாப்பிள்ள. யாரா இருக்கும்? உமாக்கு அம்மா வீட்ல உள்ளவையெல்லாம் இருக்குமோ? ரெண்டு பேரும் நின்னு பேசுறத பார்த்தா உமாக்கு தெரிஞ்ச வேலை மாதிரி இல்ல ப்ரோ. ஓஹோ, இந்த பிள்ளை அவனுக்கு வச்சிருக்க செல்ல பேரு ப்ரோ. பாவம், இந்த விஷயம் உமாக்கு தெரியுமான்னு கூட தெரிய மாட்டேங்க. I like you bro, thank you.
<laughs> இதுல என்னமா இருக்கு, பரவாயில்ல.
என்ன அந்த பிள்ளை இவனுக்கு I love you சொல்லுது, இவனை பல்ல காட்டிட்டு இருக்கான். Bro thank you. Uma நமக்கு எதிரிதான். என்ன இருந்தாலும் உமாக்கு புருஷனை இன்னொருத்தி I love you சொல்லி கூட்டிட்டு போறத நம்மளால பார்த்து இருக்க முடியல. உமாட்ட சொல்லிடுவேன் இத. மேகம் கருக்காத பெண்ணே பெண்ணே, சாரல் அடிக்காத கண்ணே கண்ணே, கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்?
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்?
கன்ஃபியூஷன் ஆகிறேன் உள்ளுக்குள்ளே. உமா உமா, உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு உமா. இது தெரியாம நீ இப்படி ஆடிட்டு இருக்க. ஹிப்பி என்னத்த வளர்றா? யார் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு? உன் வாழ்க்கை தான் உமா. அது கூட தெரியாம நீ என்ன ஆட்டம் போடா, பாவ நீ.
யாராவது சிரிச்சிட்டாலே உன பொறுக்காதுல்ல.
ஆமா, நீங்க எங்க ஜாலியா இருங்க. அவ புருஷன் வேற ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயாச்சு. யார்கிட்ட வந்து யார பத்தி தப்பா பேச? நெடுவாளி, நான் சொல்லதெல்லாம் உண்மை நெடுவாளி, என்ன நம்பு. நிஜமாவே உமாக்கு புருஷன்ட்ட ஒரு பொண்ணு I love you சொல்லி கூட்டிட்டு போறா. நான் கண்ணால பார்த்தேன். நீ என் மேல உள்ள கோவத்துல போய் தானே சொல்ல. நான் ஏன் உமா போய் சொல்ல போறேன்? அது மட்டும் இல்ல, அந்த பிள்ளை செல்ல பேரெல்லாம் வச்சிருக்க அவனுக்கு. ஆமா, எனக்கு அப்பவே தோணுச்சு, நான் என்ன சமைச்சு கொடுத்தாலும் நல்லா இல்ல நல்லா இல்ல, வெளியெல்லாம் அழகா வைக்காங்க பாரு அப்படின்னு சொல்லாரு. உமா பைத்தியக்காரி, அவதான் என்னமோ உளறானா, நீ அவளுக்கு மேல குதிக்க. இல்லக்கா, நான் இனி வாழவே மாட்டேன்க்கா. நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லக்கா. ஆமா உமா, இவ்வளவு அவமானத்தோட நீ இந்த ஊர்ல வாழறதுக்கு செத்து போயிடலாம். நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியலையே. நெடுவாளி, என் வாழ்க்கையே முடிஞ்சு, நான் இனி உயிரோடயே இருக்க மாட்டேன், நான் சாக போறேன்.
என்ன யாருன்னு விசாரிச்சுட்டு உனக்கு வந்து இருக்குட்டி, நல்லா மூட்டியா விட.
ஏ வாங்கட்டி, ஆனா உமா அழுதுட்டே ஓடா, எங்கேயாவது போய் குதிக்க முன்னாடி பிடிச்சிருவோம். காலையில இந்த நெடுவாளி ஒரு அடி அடிச்சது என்ன வலி வலிக்கு, இன்னும் மூக்கு ஒழுங்கா திறக்கல.
ஏ பாத்திமா, ஏ பாத்திமா, உமா இந்த பக்கம் போனதை பாத்தியா?
ஆமா, இந்த பக்கமா தான் அழுதுட்டே ஓடா. எதுக்கு இப்படி ஏங்கி ஏங்கி அழுதுட்டு ஓடா?
ஐயோ, அழுதுட்டு ஓடியாளா? உமா, நான் உன்னை காப்பாத்திருவேன் உமா.
அடி பாவி, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காட்டி? என்ன பார்த்தாலே இவ்வளவுக்கெல்லாம் விளையாட்டு பொம்மை போல தெரியுது. என்கிட்ட எவ்வளவு பாசமா என்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்த மனுஷன் இப்ப என்ன விட்டுட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, எங்க அம்மையா அப்பாயும் பார்க்கணுமே.
ஏ உமா, அவ சொல்லதெல்லாம் நம்புவியாட்டி?
சும்மா இரு நெடுவாளி, நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் வராத. எப்பவும் வீட்ல யார்ட்டையாவது போன் பேசிட்டே இருக்காரு. என்கிட்ட கொஞ்ச நேரம் கூட சிரிச்சு பேசவே கிடையாது. அவளுக்கு செல்ல பேர் வைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? மொத அவன சுவாத்துல விஷத்தை வச்சிட்டு நான் இங்க வந்திருக்கணும். என்னட்டி பேச வளவளன்னு? உமா, யாரா இருந்தாலும் இந்த முடிவை தான் உமா எடுப்பாவ. நானா இருந்தாலும் இந்த முடிவை தான் எடுப்பேன். இனி நீ வாழதே வேஸ்ட். முடிவுல இருந்து மட்டும் பின் வாங்கிராத. ஓ, வாழதே வேஸ்டாம்ல. சரி, கிப்பி முடி. அவ வாழது வேஸ்ட்னா நீ வாழது அதோட வேஸ்ட் டி.
நேரம் காலம் தெரியாம அடி வைக்காள்வா. இப்ப நான் யார காப்பாத்த?
படுபாவி, என்னையே கொல்ல வந்துட்டாலே சத்தம் போடாம நின்னுருவோம்.
உமா, எவ்வளவு நேரமா கைய நீட்டிட்டே இருக்கேன், கைய தாவுமா.
அந்த ஆளை பையாச்சி நடுவாளி, என் அம்மா அப்பாக்கு பாரமா நான் இருக்கவே மாட்டேன், நானும் போறேன்.
சரி, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தே குதிப்போம் வா.
நீ என் கையை விட, என்னை ஏமாத்திட்டு அவளுக்கு செல்ல பேரெல்லாம் வச்சு கூப்பிட்டுருக்காள.
எனக்கு உன்னிட்ட பேசவே நேரம் இல்லை, இதுல வேற யார்கிட்ட அப்படி பேசினேன்?
வனஜா சொன்னா நீங்க ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டீங்கன்னு.
வாடுனா இங்க எப்படி வர முடியும், யோசிக்க மாட்டியா?
குமாரு, நீங்க என்ன போய் சொல்றீங்க? அந்த பிள்ளை உங்கள்ட்ட I love you bro ப்ரோன்னு சொல்லிட்டு இருந்தா, அந்த பிள்ளை ப்ரோ ப்ரோன்னு செல்ல பேர வச்சு கூப்பிட கூப்பிட நீங்க என்னமா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க?
ஏ உமா, அவதான் பைத்தியக்காரனா, நீ அதே நம்பி இருக்க? அந்த பிள்ளை அட்ரஸ் காட்டு, அட்ரஸ் சொன்னதுக்கு I like you ப்ரோன்னு சொல்லுச்சு.
பாருடி உமா, இதுக்கு மேல நீ உயிரோட இருக்கணுமா? உனட்டே எவ்வளவு தெம்பா சொல்லாரு பாரு. ஆமான்னு.
கிப்பி, புரோனா என்னன்னு தெரியுமா? அண்ணன் அர்த்தம்.
சரி உமா, குதிக்க தானே ஆசைப்பட்ட, வா சேர்ந்தே குதிப்போம்.
நான் எது குதிக்கணும்? நீ வேணும்னா குதி, நான் வீட்டுக்கு போறேன். இவ்வளவு பிளான் போட்டும் தப்பிச்சிட்டாளே.